ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்களுக்கு குழந்தை செல்வத்தை தரக்கூடிய ஒரு அருமையான மருத்துவத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். என்ன தான் வந்து நம்ம சொத்துக்கள் வந்து நிறைய சேர்த்து வச்சா கூட குழந்தை செல்வம் இல்லை அப்படின்னா அது வந்து ரொம்பவே வந்து வேஸ்ட்டு தாங்க. எல்லாருமே வந்து உனக்கு எத்தனை குழந்தைங்க அப்படின்னு தான் கேட்பாங்க தவிர வந்து சொத்துக்களை பற்றி நம்மளாக சொன்னால் தான் வந்து அவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் வந்து குழந்தை செல்வம் இல்லை அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான், ரொம்பவே கஷ்டம்தாங்க. அதை குழந்தை செல்வம் தரக்கூடிய ஒரு அருமையான செடியை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பெண்களுக்கு அந்த கருப்பையில் உள்ள அந்த நச்சு கிருமிகளையும் அழுக்குகளையும் வெளியேற்றி கருப்பையை பலம் வாய்ந்ததாக மாற்றக்கூடியதான் இந்த இலந்த செடிங்க. குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இப்போல்லாம் நிறைய பேருக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. எது ஏன் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம சாப்பிட்ற உணவுகள் எதுவுமே சத்தான உணவுகளை சாப்பிட்றதே கிடையாதுங்க. அதனால தான் வந்து குழந்தை செல்வம் அப்படிங்கிறது இப்போ உள்ள பசங்க, இப்போ உள்ள இருக்கிற ஜென்ரேஷன்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஒரு வரமாகவே வந்து இருக்குதுங்க. அதாவது கேள்விக்குறியாகவே இருக்குது. குழந்தை இல்லை அப்படின்னா ஒரு விசேஷ வீடுகளுக்கு கூட போகிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். மற்றவங்க வந்து குழந்தை இல்லையா அப்படின்னு கேட்குறப்ப ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குங்க. அதை அனுபவிச்சவங்களுக்கு மட்டுமே வந்து அது அந்த அதனுடைய வலியோட வேதனை வந்து புரியும். அந்த குழந்தை செல்வத்தை தரக்கூடிய ஒரு அருமையான செடி தாங்க இந்த இலந்த செடி. இதை வந்து மாதத்துக்கு ஒரு முறை மட்டுமே வந்து நீங்கள் இதை குடித்தா போதும், நிச்சயமாக வந்து குழந்தை பாக்கியம் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, இந்த இலந்த இலையை இதை வந்து இந்த இலந்த செடி பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்காகவே வந்து சித்தர்கள் சொன்ன ரகசியம், அதாவது அந்த குழந்தை பாக்கியம் தர்றதுக்கு உண்டான ஒரு ரகசிய மருந்துன்னு கூட அந்த இலந்த செடியை வந்து சொல்கிறாங்கங்க. பெண்கள் குழந்தை பெற்ற பிறகு தான் வந்து ஒரு முழுமையான பெண் வந்து நம்மளே வந்து நம்ம ஒரு பெண் முழுமையான பெண்ணாக உணர்றதுக்கு வந்து நம்ம குழந்தை பாக்கியம் பெற்ற பிறகு தான் அப்படி ஒரு முழுமை தன்மை வந்து அடையுதுங்க. குழந்தைக்காக பல மருத்துவமனைகள் போய் பல லட்சம் செலவு பண்ணாலும் அதில் பயன் இல்லாமல் போயிருக்கு நிறைய பேருக்கு. அதனால் வந்து அவங்க ரொம்பவே வந்து மனசு உடஞ்சி போயிடுவாங்க. ஆனால் நாம் இப்போ ரெடி பண்ண போகிற இந்த ரெமடியை பார்த்திங்கன்னா ஒரு பைசா கூட செலவு செய்ய வேண்டாங்க. எளிதில் வந்து கிடைக்கக்கூடிய இந்த இலந்த செடியை வச்சு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். எளிதில் வந்து குழந்தை செல்வம் கிடைக்கிறதுக்கு இந்த ரெமடியை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதுங்க. இதை மாதத்தில் ஒரு முறை மட்டுமே குடித்தா போதும். அடுத்த மாதமே உங்களுக்கு வந்து குழந்தை செல்வங்கிறது உங்களுக்கு கிடச்சிருங்க. இழந்ததை மீட்டு தரக்கூடியதான் இந்த இலந்த இலை. இலந்த பழத்தை ரெகுலராக வந்து நீங்கள் சாப்பிட்டு வரும்போது அந்த கருப்பையில் உள்ள பலம், அந்த கருப்பையில் உள்ள அந்த நச்சு கிருமிகள் எல்லாமே வெளியேறி அந்த கருப்பை வந்து பலம் வாய்ந்ததாக வந்து மாறிடுங்க. அதுக்கு என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஒரு கைப்பிடி அளவு வந்து இலந்த இலை எடுத்துக்கோங்க.
அதோட ஒரு 4 பல் பூண்டு எடுத்துக்கோங்கங்க. அதோட ஒரு 6 மிளகு எடுத்துக்கோங்க, கருமிளகு எடுத்துக்கோங்க. இதை நல்லா மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சிருங்க. நல்லா நம்ம நைஸாக அரைச்சிருங்க. அதோட சாதம் வடித்த கஞ்சி இருக்குது பார்த்தீங்க, அதாவது புளிச்ச தண்ணி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. முதல் நாள் நைட்டே சாதம் வடித்த தண்ணியை முதல் நாள் நைட்டே எடுத்து வச்சிடணும். அதோட கொஞ்சம் உப்பு போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா மறுநாள் காலையில் அதை குடிச்சு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் புளிப்பு சுவை நல்லாவே இருக்குங்க. அந்த புளிப்பு சுவை சேரும்போது ரொம்ப குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த புளிச்ச தண்ணியில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த இலந்தையில் பூண்டு, மிளகு இதெல்லாம் நல்லா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்குறோம். அதை வந்து அந்த புளிச்ச தண்ணியில் போட்டு நல்லா கலக்கிடணுங்க. கலக்கிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருங்க, விட்டுருங்க. அதுக்கப்புறமா 5 நிமிஷம் கழித்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதை இப்போ எப்போ குடிக்கணும் அப்படின்னா மாதவிடாய் ஏற்பட்டு 3வது நாளும் இருக்கு இல்லையா, அப்போ வந்து இதை குடிக்கணுங்க. வெறும் வயிற்றுல மட்டுமே குடிக்கணும். இதை குடித்ததுக்கு அப்புறமா ஒரு 2 மணி நேரத்துக்கு வேறு எதுவுமே சாப்பிடக்கூடாதுங்க. குடிக்கும்போது வெறும் வயிற்றுல குடிக்கணும். அதே மாதிரி குடித்ததுக்கு அப்புறமா 2 மணி நேரத்துக்கு வேறு எதுவுமே சாப்பிடக்கூடாது. இதை மாதத்தில் ஒரு முறை மட்டும்தான் குடித்தா போதுங்க. ஒரு முறை குடிச்சிட்டிங்க அப்படின்னாலே வந்து குழந்தை கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தங்கிரும். மாதத்தில் ஒரு முறை குடித்தாலே போதும். இருந்தாலும் ஒரு முறை தங்கலை அப்படின்னா மறு மாதமும் வந்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு குழந்தை செல்வம் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இலந்த பழம், அந்த இலந்த இலையெல்லாம் நிறையவே மருத்துவ குணங்கள் கொண்டது. கிடச்சதுன்னா கண்டிப்பாக வந்து பயன்படுத்தி பாருங்கள். ரொம்ப அருமையான மருத்துவ குணங்கள் கொண்டது, உடலுக்கு ரொம்பவே நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.